ஓம் அருள்வேல் போற்றி. ஓம் அபயவேல் போற்றி. ஓம் அழகுவேல் போற்றி. ஓம் அரியவேல் போற்றி. ஓம் அணைக்கும் வேல் போற்றி. ஓம் அன்புவேல் போற்றி. ஓம் அற்புதவேல் போற்றி. ஓம் அடக்கும் வேல் போற்றி. ஓம் அந்தக எதிர்வேல் போற்றி. ஓம் ஆளும் வேல் போற்றி. ஓம் ஆட்கொள்வேல் போற்றி. ஓம் இனியவேல் போற்றி. ஓம் இறங்கும் வேல் போற்றி. ஓம் இளைவேல் போற்றி. ஓம் இறைவேல் போற்றி. ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி. ஓம் ஈடிலா வேல் போற்றி. ஓம் உக்கிரவேல் போற்றி. ஓம் உய்க்கும் வேல் போற்றி. ஓம் எழில்வேல் போற்றி. ஓம் எளியவேல் போற்றி. ஓம் எரிவேல் போற்றி. ஓம் எதிர்வேல் போற்றி. ஓம் ஒளிர்வேல் போற்றி. ஓம் ஒப்பிலா வேல் போற்றி. ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி. ஓம் ஓங்காரவேல் போற்றி. ஓம் கதிர்வேல் போற்றி. ஓம் கனகவேல் போற்றி. ஓம் கருணைவேல் போற்றி. ஓம் கந்தவேல் போற்றி. ஓம் கற்பகவேல் போற்றி. ஓம் கம்பீரவேல் போற்றி. ஓம் கூர்வேல் போற்றி. ஓம் கூத்தன்வேல் போற்றி. ஓம் கொடுவேல் போற்றி. ஓம் கொற்றவேல் போற்றி. ஓம் சமர்வேல் போற்றி. ஓம் சம்காரவேல் போற்றி. ஓம் சக்திவேல் போற்றி. ஓம் சதுர்வேல் போற்றி. ஓம் சங்கரன்வேல் போற்றி. ஓம் சண்முகவேல் போற்றி. ஓம் சமர்வேல் போற்றி. ஓம் சர்வசக்திவேல் போற்றி. ஓம் சீனவேல் போற்றி. ஓம் சீரும் வேல் போற்றி. ஓம் சிவவேல் போற்றி. ஓம் சிறை மீட்கும் வேல் போற்றி. ஓம் சித்திரவேல் போற்றி. ஓம் சிங்காரவேல் போற்றி. ஓம் சுரர்வேல் போற்றி. ஓம் கூடர்வேல் போற்றி. ஓம் சுழல்வேல் போற்றி. ஓம் சூரவேல் போற்றி. ஓம் ஞானவேல் போற்றி. ஓம் ஞான ரக்ஷகாவேல் போற்றி. ஓம் தனிவேல் போற்றி. ஓம் தாரைவேல் போற்றி. ஓம் திருவேல் போற்றி. ஓம் திகழ்வேல் போற்றி. ஓம் தீரவேல் போற்றி. ஓம் தீதழல் வேல் போற்றி. ஓம் துணைவேல் போற்றி. ஓம் துளைக்கும் வேல் போற்றி. ஓம் நல்வேல் போற்றி. ஓம் நீள்வேல் போற்றி. ஓம் நுண்வேல் போற்றி. ஓம் நெடுவேல் போற்றி. ஓம் பருவேல் போற்றி. ஓம் பரன்வேல் போற்றி. ஓம் படைவேல் போற்றி. ஓம் பக்திரவேல் போற்றி. ஓம் புகழ்வேல் போற்றி. ஓம் புகழ்வேல் போற்றி. ஓம் புஷ்பவேல் போற்றி. ஓம் புனிதவேல் போற்றி. ஓம் புண்ணியவேல் போற்றி. ஓம் பூஜ்யவேல் போற்றி. ஓம் பெருவேல் போற்றி. ஓம் பிரம்மவேல் போற்றி. ஓம் பெருவேல் போற்றி. ஓம் பொறுக்கும் வேல் போற்றி. ஓம் மந்திரவேல் போற்றி. ஓம் மலநாசகாவேல் போற்றி. ஓம் முனைவேல் போற்றி. ஓம் முரண்வேல் போற்றி. ஓம் முருகன்வேல் போற்றி. ஓம் முக்தி தருவேல் போற்றி. ஓம் ரத்தினவேல் போற்றி. ஓம் ராஜவேல் போற்றி. ஓம் ருத்திரவேல் போற்றி. ஓம் ருணவிமோசனா வேல் போற்றி. ஓம் வடிவேல் போற்றி. ஓம் வஜ்ரவேல் போற்றி. ஓம் வல்வேல் போற்றி. ஓம் வளர்வேல் போற்றி.
ஓம் வழிவிடுவேல் போற்றி. ஓம் வரமருள்வேல் போற்றி. ஓம் விளையாடும் வேல் போற்றி. ஓம் வினைப்பொடி வேல் போற்றி. ஓம் வீரவேல் போற்றி. ஓம் விசித்திரவேல் போற்றி. ஓம் விண்ணோர் சிறை மீட்டவேல் போற்றி. ஓம் வெல்வேல் போற்றி. ஓம் வெற்றிவேல் போற்றி. ஓம் ஐயவேல் போற்றி. ஓம் ஜெகத்ஜோதிவேல் போற்றி போற்றி. ஓம் ஜெயவேல் போற்றி. ஓம் ஜெகத்ஜோதிவேல் போற்றி..